Hi friends, welcome to R H Kitchen. இன்றைக்கி நம்ம condensed milk எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இது வந்து பாயாசம், கேக், ஐஸ் கிரீம் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இது வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு விற்கிறாங்க கடையில். இப்போ நம்ம இதை வெறும் தேர்ட்டி ருபீஸ் போட்டு வீட்டிலே வந்து சுலபமாக செய்யலாம். நான் அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேன். நல்லா ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து திக்னஸ் கிடைக்கும் சீக்கிரமாகவே. இல்லாட்டி நம்ம பசும்பால் கூட சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு நல்ல அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிருக்க ஃபுல் கிரீம் மில்க் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அரை லிட்டர் பாலை. பால் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. கொஞ்சம் பால் வந்து கம்மியாகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சைடில் இருக்கிற ஆடையில நம்ம நல்லா எடுத்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நிறைய திக்னஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து ஓரளவுக்கு நல்லா கம்மியாக இருக்குது. இந்த டைமில் வந்து அரை லிட்டர் பாலுக்கு நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் Sugar எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். Sugar சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம Sugar வந்து நல்லா வந்து கரையிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு நம்மளுக்கு பாலும் நல்லா வந்து திக்னஸ் கிடைக்க போகுது. இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்திக்கலாம். அது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறோம். பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பாலெல்லாம் நல்லா வற்றி நம்மளுக்கு அப்படியே லைட் எல்லோயிஷ் கலருக்கு இப்படி மாதிரி லிக்விடாட்டும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் இது கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதத்துக்கு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம் இப்போ நான் அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடுறேன். எதுக்குன்னா இது ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கெட்டியாயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம கடையில் வாங்குற அதே திக்னஸ் அதே கலருக்கு நம்மளுக்கு வீட்டிலே வந்து condensed milk வந்து நம்ம எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த condensed milk செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.